ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புது வகையான அரளி செடி பற்றி பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த செடி பாருங்கள். நம்ம எப்பயும் எல்லோ கலரில் தான் ஃப்ளவர் பார்த்துருக்கோம். இங்கே பாருங்கள், ஆரஞ்சு கலரில் இருக்குது. நானே நானுமே இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த கலரை பார்க்குறேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பூ. இது எல்லோ ஃப்ளவர் கிடையாது, ஆரஞ்சு ஃப்ளவர். ஆனால் இது காய்கள் பாருங்கள், எவ்வளோ காய்கள் விட்டுருக்குன்னு. ஆனால் இருந்தாலும் வந்து இந்த பூ வந்து பூவும் சரி காயும் சரி ரொம்ப டேஞ்சரஸானது. இந்த பூ கூட பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, பார்க்க க்யூட்டாக இருக்குது. ஆனால் இந்த எவ்வளோக்கு எவ்வளோ அழகாக இருக்கோ அந்த அளவுக்கு இது டேஞ்சர். இது குழந்தைகளுக்கு என்ன காயின்னு கூட தெரியாது. பட் வந்து இந்த இந்த செடி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எங்காச்சும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வெட்டி வீசிடுங்க. அதற்காக தான் நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணேன். இது ரொம்ப டேஞ்சரஸ். இது உயிரவே எடுக்கிற சக்தி இந்த இந்த செடிக்கு காய்க்கு இருக்குது. தயவு செஞ்சு இந்த வீடியோவுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இந்த செடி இருந்துச்சுன்னா வெட்டி வீசிடுங்க. Thank you friends.